வணக்கம். Vijay அவர்களை சந்திக்க வந்த கமல திரையரங்க உரிமையாளர் அவரை பார்த்தவுடன் சட்டென நடிகர் Vijay அவர்கள் செய்த செயல் நெகிழ வைத்த நிகழ்வு. அப்படி கமல திரையரங்க உரிமையாளரை பார்த்தவுடன் நடிகர் Vijay அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நடிகர் Vijay இன் கில்லி திரைப்படம் கடந்த 2004ஆம் ஆண்டு வெளியாகி மிகப்பெரிய அளவில் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்தது. தமிழில் 50 கோடி ரூபாய் வசூலித்த முதல் படம் என்ற பெருமையை 20 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே இந்த படம் பெற்றது. இந்த நிலையில் தற்போது கடந்த 20ஆம் தேதி இந்த படம் தமிழகத்தில் மட்டுமில்லாது சர்வதேச அளவில் ரீ ரிலீஸ் செய்யப்பட்டு மிகப்பெரிய அளவில் ரசிகர்களை கவர்ந்து திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த படம் கடந்த ஒரே வாரத்தில் 28 கோடி ரூபாய் வசூலை பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த படம் வெற்றிகரமாக திரையரங்குகளில் ஓடி வரும் சூழலில் இந்த வசூல் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதன்படி இந்த திரைப்படம் வெளியான அனைத்து திரையரங்க உரிமையாளர்களும் தற்போது மிகுந்த மகிழ்ச்சியில் உள்ளனர். அதனால் தொடர்ந்து நடிகர் Vijay யை சந்தித்து தங்களது வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் நேற்றைய தினம் கமல திரையரங்கு உரிமையாளர் விஷ்ணு கமல் அவர்கள் நடிகர் Vijay அவர்களை கோட்பட ஷூட்டிங் ஸ்பாட்டில் சந்தித்து அவருக்கு வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்தார். அப்போது தன்னை சந்தித்து நன்றி தெரிவிக்க வந்த விஷ்ணு கமல் அவர்களுக்கு சட்டென நடிகர் Vijay அவர்கள் பொன்னாடை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதனை சற்றும் எதிர்பார்க்காத கமல திரையரங்கு உரிமையாளர் விஷ்ணு கமல் அவர்கள் நெகிழ்ந்து போனார். மேலும் திரையரங்கில் கில்லி திரைப்பட பாடல்களை ரசிகர்களின் விருப்பத்திற்கிணங்க ஒன்ஸ் மோர் ஒளிபரப்பதற்காக விஷ்ணுகமல் அவர்களுக்கு நடிகர் Vijay அவர்கள் நன்றி தெரிவித்தார். நடிகர் Vijay அவர்கள் இந்திய சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் எப்பொழுதும் மிகவும் எளிமையாக இருக்கக்கூடியவர். மேலும் அனைவரிடத்திலும் சகஜமாக பழகக்கூடியவர். தான் எவ்வளவு பெரிய உயரிய இடத்தில் இருந்தாலும் கர்வமும் செருக்கும் துளியுமின்றி அனைவருக்கும் உரிய மரியாதை கொடுத்து எளிமையாக நடந்து கொள்ளும் நடிகர் Vijay அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.